அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒருவர் இந்தியாவில் உள்ளவர்களிடம் பணம் கொடுத்து தனக்காக குர்பானி கொடுக்குமாறு ஏற்பாடு செய்தால் இதை எந்த நாளில் அறுப்பது என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஹஜ்ஜு பெருநாள் தினத்தின் முக்கிய அம்சமாக விளங்கக்கூடிய குர்பானி என்ற வணக்கத்தை பெருநாள் தினத்தில், அதாவது துல்ஹஜ்ஜு பிறை பத்தாம் நாளில் மட்டுமே நிறைவேற்ற வேண்டும் என்பதை ஏற்கனவே திருக்குர்ஆன் மற்றும் ஆதாரபூர்வமான நபி மொழிகளின் அடிப்படையில் நாம் விளக்கியிருக்கிறோம். இதை அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது நாம் யாருக்காக குர்பானி கொடுக்கிறோமோ அவர் எந்த நாட்டில் வசிக்கிறாரோ அந்த நாட்டில் எந்த நாளில் ஹஜ்ஜு பெருநாள் கொண்டாடப்பட்டதோ அந்த நாளில்தான் அறுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு யார் அவருக்காக பொறுப்பெடுத்திருக்கிறாரோ அவர் எந்த நாளில் பெருநாளை கொண்டாடுகிறாரோ அதை அடிப்படையாக வைத்து தனது வசதிக்காக அந்த குர்பானியை நிறைவேற்றுவாரேயானால் அது மார்க்க அடிப்படையில் குர்பானியாக ஆகாது. மீண்டும் ஒரு முறை தெளிவுபடுத்துவதாக இருந்தால், யாருக்காக குர்பானி கொடுக்கப்படுகிறதோ அவர் எந்த நாளில் பெருநாளை கொண்டாடினாரோ அந்த நாளில்தான் அவருடைய குர்பானி பிராணி அறுக்கப்பட வேண்டும் என்பதே நபி வழி. இதுவே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.